Welcome to Suganspot. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மதுரையில் இருக்க Ponvelan cycle mart தாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைய ஆகிற வரைக்கும் என்னென்ன சைக்கிளில் வச்சு ஓட்டணும் அப்படின்றத இவங்கக்கிட்ட கேட்டு தாங்க தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இவங்கக்கிட்ட தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே ஹோல்சேல் ப்ரைஸில் தரமான குவாலிட்டியில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. 6 மாத குழந்தைகள் ஓட்டுற நடவண்டி வாக்கரில் ஆரம்பித்து பெரிய குழந்தைகள்லாம் ஓட்டுற சைக்கிள் வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் home decor, gifts item, miniature items, குழந்தைகள்லாம் விளாட்றதுக்கான டாய்ஸு, பைக்கு, காரு, குட்டி ரேஸ் சைக்கிள் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் மோர் தென் சைக்கிளுக்கு மட்டுமே ஒரு ஃப்ளோர் இருக்குது. அண்ட் then ஆப்போசிட்டில் ஒரு ஷாப்பு வச்சுருக்காங்க. சைக்கிளோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் இவங்க கிட்ட கிடைக்கும். நான் என்னோடய பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே ஆப்ட் ஆகிற மாதிரி ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன். வீட்டில் ரெண்டு பேரும் இருந்தாலே கண்டிப்பாக சண்டை வரும், நான் ஓட்டுறேன் நீ ஓட்டுறேன்னு. ஒரு ஆள் பின்னாடி உட்காந்துக்கலாம் இல்லையா, அது மாதிரி ஒரு சைக்கிள் பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். இங்கே இருக்க சைக்கிள் கலெக்ஷன்ஸை உங்ககிட்ட காமிக்கிறேன். செகண்ட் ஃப்ளோரில் 3 வயசு குழந்தைகள்ல ஓட்டுற மாதிரி சைக்கிள்ஸ்லாம் வச்சுருக்காங்க. கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தனித்தனியாக வெரைட்டியான கலர்ஸில் அண்டு காம்பினேஷன்ஸோட ட்ரெண்டியான கேர்ள்ஸ்க்கு எல்லாமே டியூப்லெஸ் டயர் கலெக்ஷன்ஸும் பாய்ஸுக்கு எல்லாமே ஸ்போர்ட்ஸ் வேர் சைக்கிள் கலெக்ஷன்ஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. வாட்டர் பாட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கேர்ள்ஸுக்கு எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்டோரேஜ் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வைக்கிற மாதிரி பாக்ஸோடைய அட்டாச்மெண்ட்டோட சைக்கிள். அதுவும் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம பிடிச்சி ஓட்டணுமே தேவையில்லை, சப்போர்ட்டிவாக இருக்க வித் ஸ்டாண்டோடையே வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல, அது பாய்ஸுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் 2 வயசு பையன்லேருந்தே ஓட்டலாம். பயங்கரமாக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். எல்லா கலர்ஸ்லேயுமே வெரைட்டியாக குழந்தைகளுக்கு பிடிச்ச டிசைன்ஸில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைக்கிள்லாம் 2950 ரூபாய் மட்டும்தான். இன்னும் நம்ம சைக்கிளில் இருக்க ப்ரைஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம நேரில் போய் வாங்கும்போது நம்மளுக்கு ஆஃபர் கூட பண்ணி கொடுக்குறாங்க. பாய்ஸுக்கு தாங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். கேர்ள்ஸ் எல்லாம் வந்து நார்மலாக ஒரு சந்துக்குள்ளே தான் ஓட்டுவாங்க. பாய்ஸு தெரு தெருவாக சுற்றி அந்த சைக்கிளையே தாறுமாறாக ஆக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. சிங்கிள் சீட்டடு இருக்கிறது இருக்குது, டபுள் சீட்டடு இருக்குது. டபுள் சீட்டட்லேயே சேஃப்டி வால் வச்சும் இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ்லேயும் யூனிக்கான டிசைன்ஸ் போட்டு பிங்க் கலர் வேரியேஷன்ஸ்லேயும் நிறைய கலர்ஸ் மல்டி கலர்ஸ்லேயும் உங்களுக்கு சைக்கிள்ஸில் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன டிசைன்ஸில் இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே 2500லேருந்து 4500க்குள்ளே தான் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சொல்லவே வேண்டாம். குழந்தைகளுக்கு பிடிச்ச அட்ராக்டிவாக இருக்க டார்க் கலரும் லைட் கலர் காம்பினேஷன்ஸில் தான் இங்கே இருக்க சைக்கிள்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ கலர் வந்து 3850 தான். இது எல்லாமே சின்ன சின்ன குழந்தைகள் ஓட்டுறதா, பிலோ 3 இயர்ஸ். எவ்வளோ டிசைன்ஸில் எவ்வளோ மாடல் வரைக்கும் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸில் பேபியெல்லாம் வச்சுட்டு நம்மளே தள்ளிட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளே மினி பார்க்கே உருவாக்கிடலான்னா பாருங்களேன். லைட்டாக நம்ம சர்க்கஸும் குழந்தைகளுக்கு தேவையான நடவண்டி பிளாஸ்டிக்கில் இருக்குது, உட்டனில் இருக்குது. வாக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்லேருந்து மோர் தென் எவ்வளோ வெயிட்டில் இருக்க குழந்தைகள்னாலும் ஓட்டுற மாதிரி மெனி மோர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான ஹோம் டெக்கர் பொருள்ஸும் கிச்சன் ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு தாங்க எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருக்குது. ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டிலில் ஆரம்பித்து ஸ்டடீஸுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், ப்ளே ஸ்டேஷனுக்கு தேவையான கிட்ஸ் ப்ராடக்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மினிச்சர் குக்வேர்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வுட்டிலேருந்து மண், கல் இதனால் செஞ்சப்பட்ட மினிச்சர் குக்வேர் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுற கல் சட்டி, மண்ணால் செய்யப்பட்ட மினிச்சர் குக்வேர் கலெக்ஷன்ஸு, அதே இது வுட்டில் இருக்குது. அம்மிக்கல், ஆட்டு உரல் இதெல்லாம் வந்து கல்லாலேயும் செய்யப்பட்டதும் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது குட்டி பிள்ளையாகவே இருந்திருக்கலான்னு தோணுது. இப்போ முன்ன காலத்தை விட இப்போ இருக்க குட்டி குழந்தைகளுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை அப்கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது பிளாஸ்டிக்லேயும் சரி, சில்வர்லேயும் சரி, கிச்சன் ஐட்டம்ஸ், விளாடுறதுக்கு தேவையான A to Z ஐட்டம்ஸும் இருக்குது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைகள் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் நம்ம பம்பரை சுற்றுற பம்பரை கட்டை கூட இருக்குங்க. சில்ட்ரன்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச அனிமல்ஸ் டாய்ஸ் முதற்கொண்டு இருக்குங்க. குழந்தைகள்லாம் லேர்ன் பண்ணுறதுக்கு வித்தியாசமான லேர்னிங் ப்ராடக்ட்ஸ் வந்து வுட்டுலேயும் வச்சுருக்காங்க. சார்ட் ஐட்டம் நிறைய புக்ஸ்லேயும் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கும்போது குழந்தைங்க ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி விளாடுறதுக்குமே வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ், பூஜைக்கான ஐட்டம்ஸ்லாம், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இப்போ எல்லாருமே விரும்பி வைக்கிற ஓம் கலெக்ஷன்ஸ், முருகரோட வேல் கூட இங்கே இருக்குன்னு கூட சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, குழந்தைகள் school project things, yoga mat, baby chair எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, சைக்கிளுக்கு தேவையான A to Z spare parts முதற்கொண்டு இந்த கடையில் தனி ஷாப் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோடய குழந்தைகளுக்கு சைக்கிள் வாங்குறதுக்கு காரணமே, எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, நான் ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறேன். என்னோடய குழந்தைகளும் அந்த மாதிரி வளர்ந்துடக்கூடாது, எல்லாமே கற்றுக்கணுன்ற ஒரு ஆசையில் தான் நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க. வேஸ்ட்டாக யூஸ்லெஸ் டாய்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிரயோஜனமாக ஒரு திங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது குழந்தைகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைக்கிளிங் லைஃப் லாங் எல்லாருமே பண்ணலாம். ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சைக்கிள் ஓட்ட பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.